செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். சிரிய ஜனாதிபதி பஷார் அல் அசாத் தப்பிச் சென்ற விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்று சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அதற்கு மிக முக்கிய காரணம் அது பயணித்த ராடார் திசையில் அது திடீரென தோன்றாமல் இருந்ததுதான். அதனைத் தொடர்ந்து சில முக்கியமான எக்ஸ் பதிவுகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல அவர் ரஷ்யாவுக்கு தப்பிச் செல்கின்ற வழியில் சில விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இப்போதைய நிலையில் HTS அமைப்பு சிரியாவினுடைய தலைநகர் டமஸ்கஸை கைப்பற்றிய நிலையில் தென்பகுதியினுடைய பரவலான பிரதேசங்கள் அதனுடைய ஆளுகைக்கு வந்து சிரியாவினுடைய முழு கட்டுப்பாட்டும் அதனுடைய கைகளுக்கு சென்று விட்டதை போன்றுதான் இப்போது இருக்கிறது. அதன் அடிப்படையில் அதுக்கு முன்பு சில விடயங்களை ஞாபகப்படுத்த வேண்டும். சிரியாவினுடைய வடபகுதி குர்திஷ் போராளிகளால் ஆளப்படுகிறது. சிரியாவினுடைய இன்னும் சில பகுதிகள் HTS அமைப்பால் ஆளப்பட்டது. இப்போது தென்பகுதியிலே பரவலான பிரதேசங்கள் சிரியா அரசாங்கத்தின் ஆளுகையில் இருந்தன. வடக்கில் இருக்கக்கூடிய குர்திஷ் போராளிகள் அமெரிக்க ஆதரவு பெற்றவர்கள், HTS அமைப்பினர் துருக்கி ஆதரவு பெற்றவர்கள், சிரியா அரசாங்கம் ரஷ்யா ஆதரவு பெற்றவர்கள். ஒரு விடயத்தை நன்கு புலப்படுத்திக் கொள்ளுங்கள். ரஷ்ய ஜனாதிபதியின் ஆதரவு பெற்றவர் தான் சிரிய ஜனாதிபதி பஷார் அசாத். சிரியாவினுடைய ஜனாதிபதியாக இருந்தவர். இன்னும் அவர் பதவி விலகவில்லை. அவர் தப்பிச் சென்று விட்டார் வேறுவிடம், ஆனால் பதவி விலகவில்லை. இப்போதைக்கும் சிரியாவின் ஜனாதிபதி பஷார் அல் ஆசாத் தான் ரஷ்யாவின் ஆதரவு பெற்றவர். குர்திஷ் போராளிகளை வலுப்படுத்தியவர்கள் அமெரிக்கர்கள். நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், சிரியாவை மூன்றாக பிரித்தோம் என்றால் வடபகுதியை குர்திஷ் போராளிகள் ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார்கள் அமெரிக்க ஆதரவோடு. நடுப்பகுதியிலே மிக முக்கியமான தென்பகுதிகளிலே சில பகுதிகளை HTS அமைப்பினர் கைப்பற்றி இருந்தார்கள். அவர்கள் துருக்கி ஆதரவோடு. HTS அமைப்புக்கு ஆதரவு கொடுப்பது துருக்கி. இப்படி இருந்த நிலையில் தான் மிக வேகமாக தென்பகுதியிலே பல பகுதிகள், அலப்போ, இன்னும் சில பகுதிகள், குவென்டேரியா, அதே போல தலைநகர் டமாஸ்கஸ், இவற்றை கைப்பற்றியதனால் தென்பகுதியிலே பெரும்பாலான பரவலான இடப்பகுதிகள் அல்லது பெரும்பாலான பகுதிகள் என்று சொல்வதே முழு பகுதிகளுமே அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டன. முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டன. தலைநகரம் வந்துவிட்டால் நாடே வந்துவிட்டதற்கு சமமாகும். அந்த அளவிலே சிரியாவினுடைய பெரும்வாரியான பிரதேசங்கள் இப்போது இவர்களுக்கு சென்று விட்டன. சிரியாவினுடைய ஆளுகை அவர்கள் பெற்றதன் பிறகு இப்போதைய நிலையில் தப்பிச் சென்ற சிரிய ஜனாதிபதி பஷார் ஆசாத் அவர்கள் அவருடைய விமானம் தொடர்பான தகவல்களை வழங்கியிருந்தோம். 76ஆம் இலக்கத்தை கொண்ட ஒரு விமானம், இலூஷஸ் என்று சொல்லக்கூடிய விமானம், அது தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அந்த விமானத்தை பொறுத்தளவிலே அந்த தகவல்களை வழங்கி கொண்டிருக்கின்ற போது அந்த விமானம் பயணித்த வான் திசையில் சில மாற்றங்களை அவதானிக்க முடிந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவருடைய விமானம் விபத்துக்குள்ளாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சிலர் எக்ஸ்தலத்திலே சிரியாவினுடைய போராளிகள் அவர் விமானத்தை சுட்டு வீழ்த்தி இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் இவைகள் எதுவும் உறுதி செய்யப்படவில்லை. இதற்கு வலு சேர்ப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது அவருடைய விமானம் ரேடார் திசையில் பயணித்துக் கொண்டிருந்த காட்சி இப்போது நீங்கள் பார்க்கலாம். அது ஹோம்ஸ் பகுதியையும் அல் குசைர் பகுதியையும் இடையிலே அல்லது மசியாஃப் தர்தூஸ் பகுதிகள் ஊடாக வந்து கொண்டிருக்கின்ற போது திடீரென ஹோம்ஸ் பகுதியை அண்மித்து அங்கே காணாமல் போகிறது திரையிலே. இதற்கு ஏற்கனவே சொன்ன இரண்டு காரணங்களுக்கு மேலாக இன்னும் சில காரணங்கள் இருக்கின்றன. அவர் சில ஊடகங்கள் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன, அவர் ரஷ்யாவினுடைய படைத்தளம் ஒன்றுக்கு சென்றிருக்கிறார். அந்த விமானம் அங்கே நிறுத்தப்பட்டு விட்டது. அங்கிருந்து அவர் ரஷ்யாவுக்கு செல்கிறார். அதனால் தான் அந்த விமானத்தினுடைய தொடர்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படியும் இருக்கலாம். இரண்டு விடயங்கள், ஒன்று விமானம் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்ற ஒரு சில தகவல்கள் இருக்கின்றன, அல்லது அவர் ரஷ்யா படைத்தளத்தில் சென்று விட்டார், அங்கிருந்து ரஷ்யாவுக்கு செல்கிறார். ரஷ்யா படை தளத்துக்கு சென்று விட்டதன் பிறகு அந்த சாதாரண விமானத்துடனான அனைத்து தொடர்புகளும் இல்லை, இப்போது அந்த தொடர்புகளோடு இல்லாமல் புதிய விமானம் மூலமாக ரஷ்யாவுக்கு செல்கிறார். ஆகவேதான் அது அப்படி நடந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். எது எவ்வாறாக இருந்த போதிலும் கூட சில எக்ஸ்ட்ரா பதிவேற்றங்களை காணக்கூடியதாக இருந்தது. சிரிய பிரஜைகள் அதனை சிரியாவினுடைய உள்ளூர் செய்தி ஸ்தாபனங்களும் அவற்றை செய்திகளாக வெளியிட்டிருந்தன. அது அப்படி இருக்கலாம். ஆனால் எங்கு சென்றார் பஷார் அல் ஆசாத், சென்ற இடம் எங்கே, அதுதான் மிக கேள்வி. ஏனென்றால் அவர் எங்கு சென்றார் என்பது தெரியவில்லை. அவர் சென்றது உண்மை, போராளிகளே தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அவர் எங்கு சென்றார் என்பதுதான் தெரியவில்லை. கிட்டத்தட்ட 54 வருட கால ஆட்சி, அதில் 24 வருட கால தொடராட்சி முடிவுக்கு வந்தது. உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஏற்கனவே 2016களிலே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. அதில் ரசாயன திரவங்களோடு கூடிய ஆயுத பிரயோகங்கள் இடம்பெற்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அவர் மீது மிக முக்கியமான குற்றச்சாட்டாக அது இருந்தது. மக்கள் போராட்டத்தை கடைசி இறுதியாக இராணுவம் வெற்றி கொண்டது, பதவிக்கு வந்தார் மீண்டும். ஆனால் அதன் போதுதான் இந்த சர்வதேசத்திலே தடை செய்யப்பட்ட சில அமைப்புகளும் இங்கே உள்நுழைந்திருந்தன. ஆனால் பொதுவாக சிரியாவிலே சர்வதேச ஆதரவின்றி எந்த ஒரு குழுவுமே இயங்கியதாக சரித்திரம் கிடையாது. இயங்குகின்ற எல்லா குழுவுமே சர்வதேசத்தினுடைய ஆதரவோடு தான் இயங்குகின்றன. இந்த நிலையிலே சிரியாவினுடைய இந்த குழுவுக்கும் சர்வதேச ஆதரவு இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். என்றால் குழுவாக செயற்படுவதில் என்பதனையும் தாண்டி சிரியாவினுடைய ஆட்சி பிடிப்பதற்கு மிக கஷ்டப்பட்டார்கள். சிரியாவினுடைய ஜனாதிபதியினுடைய வெளியேற்றுதலுக்கு பிறகு இப்போது அவர்கள் வெளிநாட்டு வாழ் சிரிய பிரஜைகளுக்கு உடனடியாக நாட்டுக்கு வருமாறு அழைத்திருக்கிறார்கள். திறந்த ஒரு சிரியா காணப்படுகிறது, வாருங்கள் என்று அவர்கள் அழைத்திருக்கிறார்கள் என்று தெரிய வருகிறது. எது எப்படியோ பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஆனால் சிரிய ஜனாதிபதியினுடைய இந்த விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கிறது என்றால் விமானம் சென்ற திசை தெரியவில்லை, விமானம் சென்று எங்கு செல்கிறது, அதனுடைய ஒரு விமானத்தினுடைய செல்கின்ற இடத்தினுடைய நிச்சயப்படுத்தப்பட்ட தன்மை இங்கு என்று தெரிவிக்கவில்லை. இராணுவமும் தெரிவித்திருந்த பஷார் ஆசாத் ஏற்கனவே ஞாயிறு பிற்பகல் இலங்கை இந்திய நேரப்படி, ஆனால் அங்கே வேறு நேரம் அவர்கள் சென்றிருப்பதாக தெரிய வருகிறது. எது எப்படியோ சிரியாவினுடைய பிரதமர் இப்போது அவர்களுடைய கைகளுக்கு கீழ் தான் இப்போது அதிகாரங்கள் இருக்கின்றன. அவர் கூறியிருக்கிறார், மக்கள் தேர்வு செய்கின்ற முக்கியமான யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பை ஒப்படைப்பதற்கு தயார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். சிரிய ஜனாதிபதி பஷார் அல் ஆசாதினுடைய தரப்பு அமைதியாக இருக்கிறது, எதுவுமே கூறவில்லை. ஆகவே அந்த பகுதியில் என்ன நடக்கிறது என்பது தொடர்பான தெளிவான தகவல்கள் இல்லை. ரஷ்யாவுக்கு அவர் சென்றிருக்கிறார் என்றால் அதனை இன்னுமொரு விதமாகவும் எங்களால் உறுதிப்படுத்தலாம். என்றால் ரஷ்ய ஜனாதிபதி அவரினுடைய கட்டுப்பாட்டு பகுதிக்குள் ஏற்கனவே சிறு ஜனாதிபதி மனைவி சென்று விட்டார் அவருடைய 3 பிள்ளைகளோடு கடந்த வாரம்.
அது பற்றி நாங்கள் விரிவாக உங்களுக்கு வேறொரு காணொலியிலே வழங்கியிருந்தோம். ஆகவே இரண்டையும் வைத்து பார்க்கின்ற போது அவர் பெரும்பாலும் யூகிக்கப்பட்டது அவர் துபாய் செல்வார் அல்லது கத்தார் செல்லலாம் அல்லது ரஷ்யா செல்லலாம் என்று. அவருக்கு ஏன இரண்டு நாடுகளையும் விட ரஷ்யா மிக பாதுகாப்பானது. ஈரானுக்கும் சென்றிருக்கலாம் என்ற தகவல்கள் வெளிவந்திருந்தன. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய இராணுவம் இப்போது மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இன்னும் ஒரு பக்கத்தில் எதிர்கொள்ளப் போகிறது என்பது நிச்சயம். ஏனென்றால் சிரியா மத்தியஸ்தம் தான் வகித்தது போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்கு, அல்லது சிரியா அப்படி ஒரு நிலையில் தான் இருந்தது. ஆனால் இப்போது சிரிய போராளிகளும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தலாம், அப்படி ஒரு முனைவு ஏற்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இப்போதைய நிலையில் சிரியாவினுடைய உள்ளக போர் மிகப்பெரிய ஒரு விடயம். மத்திய தரைக்கடலை சார்ந்த மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பாக அரபு வசந்தம் ஏற்பட்டதனை தொடர்ந்து மிக முக்கியமாக அங்கே ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டன. அதில் மிக முக்கியமான ஒரு மாற்றம் தான் அந்த 2016 ஏற்பட்ட பெரிய குழப்பங்கள். மிகப்பெரிய கொடுங்கோலராக சித்தரிக்கப்பட்டிருந்தார் பஷர் அல் ஆசாத். ஆனால் இப்போது அவருடைய நிர்வாகம் முடிவுக்கு வருகிறது என்று சொல்கின்ற இந்த தருவாயிலே அவருடைய விமானம் தொடர்பான இந்த தகவல்களோடு சேர்த்து இன்னும் சில விடயங்களை பார்க்க வேண்டும். சிலர் நினைக்கலாம் இந்த காணொலி ஏன் நீடித்து செல்கிறது என்று. அதாவது ஒரு செய்தியை நாங்கள் செய்தியாக வழங்கினால் உங்களுக்கு அது ஒரு 2 நிமிடங்களில் முடிந்துவிடும். ஆனால் ஒரு விடயத்தை தெளிவாக இன்னும் ஒரு இடத்துக்கு நீங்கள் சென்று தேட தேவையில்லை, இந்த இடத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு பூரணமான செய்திகள் சில வரலாறுகளோடு கூடிய சில விடயங்களை வழங்குகின்ற போது சற்றே நேரம் எடுக்கும். அதனை பொறுமையாக செவிமடுக்கக்கூடியவர்களுக்கு தான் அதனுடைய விடயத்திற்கான தெளிவு கிடைக்கும். ஆகவே அவசரமாக எதையும் உங்களுக்கு பூரணமாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை. உலகத்திலே எதையும் பொறுமையாக நிதானமாக கேட்பவர்களுக்கு தான் அது பற்றிய பூரண தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு அப்படி தேவை என்றால் கண்டிப்பாக அப்படி எல்லோரும் பொறுமையாக இருந்து கேட்டுக்கொள்கின்ற பட்சத்தில், முழுமையாக பார்க்கிற பட்சத்தில் உங்களுக்கு பூரண தெளிவு கிடைக்கும். ஒரு விடயத்தை நாங்கள் வந்தோம் தந்தோம் சென்றோம் என்று இருக்காமல் வந்தோம் வழங்கினோம், அது உங்களுக்கு மறக்காமல் இருக்கும் அளவுக்கு வழங்கினோம், ஏதோ ஒரு விடயத்தை பூர்ணமான தெளிவோடு வழங்கினோம். அதுதான் இது ஒரு சம்பாஷணை ரீதியாக செல்கிறது. ஒரு தெளிவோடு ஒரு விடயத்தை வழங்குகின்ற போது அது தொடர்பில் நீங்களே யோசித்து பார்ப்பீர்கள் இல்லையா, அதற்காகத்தான். எனவே இப்போதைய நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி சிரிய ஜனாதிபதி ஆகியோருக்கு இடையிலான நட்புறவின் காரணமாக அவர் அங்கு சென்றிருக்கலாம் என்றுதான் உறுதிப்படுத்தப்படாத விமான விபத்து தொடர்பான தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது சிந்திக்க தோன்றுகிறது. ஆனால் சிரிய ஜனாதிபதி பஷர் அல் ஆசாத் அவர்களுடைய விமான விபத்துக்குள்ளாகி இருந்தால் கூறப்படுவதைப் போல அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் இது ஒரு வேறொரு விடயமாக இருக்கும். அதாவது பொதுவாக புரட்சிகள் இடம்பெறுகின்ற போது எதிரணி தொடர்பான பொய்யான வதந்திகள் எல்லாம் வரும். ஆகவே எதுவுமே உறுதிப்படுத்தப்பட்டால் தான் அதை சொல்லலாமே தவிர ஊகங்களை உறுதிப்படுத்தலாக சொல்ல முடியாது. நடந்திருக்கலாம் என்று வைத்துக் கொள்ளலாமே தவிர நடந்திருக்கலாம் என்பது நடந்ததாக மாறிவிடாது. எனவே இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.